நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அந்த ஆடியோல பேசுனது சீமான் அண்ணா. சீமான் அண்ணா இப்படி பேசியிருக்க மாட்டாரே, சீமான் அண்ணன் பேசியிருப்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விஷயங்கள் இணையதளத்துல போயிட்டே இருக்கு. இந்த ஆடியோல அப்படி என்ன விஷயம் இருந்தது? திமுகவுடைய தலைவர்களுடைய வரலாறு அப்படியே ரொம்ப குறுகிய நேரத்துல அப்படியே கொச்சையா சீமான் பேசிட்டார அப்படின்னு சொல்லிட்டு சில பேரும், ஏங்க திமுகவுடைய தலைவருடைய வரலாறு பத்தி தப்பா பேசிட்டாங்க, அவர் நம்ம ஒன்றுலன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகவுடைய தொண்டர்களும் திராவிட கழகத்தவரும் கொஞ்சம் அப்படி கொதிச்சுலரும். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற குழப்பத்தோட நாமளும் இன்டர்நெட்டை தேடி அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அந்த டிராவல்ல ஒரு சில பதில்கள் கிடைச்சதுங்க. அந்த பதில்களை தான் உங்கள்கிட்ட இன்னைக்கு பேசலாங்கிறதுக்காகத்தான் இந்த வெட்டியான arasiyal pechu. சரி, என்ன சம்பவம் தம்பி, தலையும் இல்லாம வாலும் இல்லாம நடுவுல சொல்றியா, எனக்கு ஒண்ணுமே புரியல நினைக்கிறீங்களா? இப்ப புரியுறபடி சொல்றேன். என்ன மேட்டர்னாக்கா, அண்ணாதுரைகிட்ட இருந்து நம்ம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வந்து கட்சியை எப்படி கைப்பற்றினார், அண்ணாதுரை அவர்களிடத்திலிருந்து கைப்பற்றினதுக்கு பிறகு அந்த கட்சி எம்ஜிஆர் வசம் எப்படி போச்சு, எம்ஜிஆர் திருப்பி எப்படி வந்துச்சு, எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் எப்படி வந்து ஜெயிக்காமலே திமுக வந்து மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. சோ இந்த மாதிரியான arasiyal எல்லாமே கொஞ்சம் பீப் பீப் பீப்பான வார்த்தைகள் எல்லாம் போட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய குரல்ல ஒரு ஆடியோ ஒண்ணு வெளியே வந்துச்சுங்க. அந்த ஆடியோ இப்ப நம்ம போட வேண்டாம். அந்த ஆடியோ எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சாம்பிளா இன்னொரு ஆடியோ இருக்கு, அதை போட்டு விடுறேன் பாருங்க.
குளித்தலையில் எம்எல்ஏவாகி கோபாலபுரத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டவரே. மாறன் சகோதரருக்கு தாத்தாவாகி மாபெரும் ஊழல்களை புரிந்தவரே.
என்னப்பா ஆடியோ விட்டு வீடியோவே போட்டு அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு பேரு தான் ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். தானாகவே ஒரு விஷயத்த செய்யறதுக்கான இன்டெலிஜென்ஸ் வந்து இன்டர்நெட்டுக்கு இருக்குது. இப்போ என்னோட வாய்ஸ் என்னங்கிறது இப்போ நான் அந்த வீடியோல பேசும்போது தெரிஞ்சு போச்சு. இந்த வாய்ஸை அப்படியே எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டு நீங்க வந்து யாரையாச்சும் ஒருத்தர் திட்டம்னு நினைக்கிறீங்க, யாராச்சும் ஒருத்தர் அவங்களுக்கு பிடிக்காத வேண்டாத விருந்தாளி ஒருத்தர் திட்டம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவோமே, அவரை திட்டணும் பாராட்டணும் ஏதாவது பண்ணணும்னா என்னோட வாய்ஸ் அப்படியே கேப்சர் பண்ணி எடுத்துட்டு நீங்க கண்ட மாதிரி என்னத்தையாவது பேசி என் வாய்ஸை மேட்ச் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோமே, அப்படியே ஒன்னாயிரம் நான் தான் பேசுற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த டெக்னாலஜில வாய்ஸ் சேஞ்சர் பண்ணி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு நான் நிரூபிச்சு காட்டிருக்கேன். இப்ப மேடையில மதிப்புக்குரிய வைரமுத்து அவர்கள் வந்து முத்தமிழறிஞர் கலைஞரை பத்தி இப்படி பேசல, அவருடைய மகன் இருந்திருக்கிற போது சம்பவம் நடக்கல. ஆனா இப்படி ஒரு வீடியோ இன்டர்நெட்ல பரவிட்டு இருக்கு. இதுவும் இன்டர்நெட் எடுத்ததுதான், நான் கிரியேட் பண்ணல, சரிதானா? அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி திமுக தலைமைகளை தரக்குறைவா பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாருன்னு கொதிச்சு கொந்தளிச்ச பயலுக அந்த ஆடியோ எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு நீங்க தேடுனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது ஒரு வேடிக்கை என்னன்னா பாருங்க, அந்த ஆடியோ ரெடி பண்ணும்போது கூட பாருங்க, திமுகவில் இருக்கிற பழைய வரலாறுகளை வந்து திமுக தொண்டன் ஒருத்தன் அப்படியே ஆழ்மனதுல இருந்து கோபத்தோட எப்படியாவது இது வேட்டையா சொல்லி ஆகணும், அது சீமான் பேர்ல சொன்னா நிறைய ரீச் ஆயிரும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கான். பாத்துக்கிடுங்க, கழக கண்மணிகளுடைய மனசாட்சி எப்படியா வெளியே வந்தது இல்லையா? இதெல்லாம் தாண்டி இந்த ஆடியோ யார் பேசியிருப்பா அப்படின்னு எனக்கு டவுட் வந்துச்சு. அப்ப இந்த சம்பவத்தை யார் பண்ணிருக்க கூடும் அப்படின்னு யோசிக்கிற போது இந்த மாதிரி மேட்டரை இன்னொருத்தர் ஒரு மேடையில பேசியிருக்காப்புல. அவரா கூட இருக்கலாம், அவரே இவரா கூட இருக்கலாம். அந்த பேக்கரி அக்கால வச்சு பேக்கரி வாங்கின மேட்டர் யாரோ ஒருத்தர் மேடையில பேசியிருப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அவரே தான் பேசியிருக்காரு. என்னங்க உங்களுக்கு தெரியாது வரைக்கும் அவர் யாருங்கிறத பாருங்க. இவர் தான்.
ஒரு கூட்டத்தில் பகிரமா ஒரு கூட்டத்தில் இருந்தாரு. அன்பர் அண்ணாதுரை எப்போதுமே வந்து காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு வருகிற பழக்கத்தை கொண்டவர். சென்னையில் தங்க மாட்டார், காஞ்சிபுரத்தில் தான் தங்குவார். ஒரு எளிமையா வாழ ஆசைப்படுறாரு. அவர் சென்னையில் இருந்த கட்சி அலுவலகத்துக்கு எப்பவுமே கடிதம் எழுதுவார். ஒரு நாள் அப்படி அன்பழகனார் கடிதம் எழுதுவாரு. மரியாதைக்கு அன்பழகன் அவர்களே, இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் நான் சென்னை வரப்போகிறேன், நீங்கள் வாகனத்தை எடுத்துக் கொண்டாந்து பூந்தமல்லி சாலையை காத்திருக்கிறேன். இது அண்ணாதுரை கடிதம். ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் வருது. அன்னைக்கு அன்பழகன் வீட்டுக்கு கருணாநிதி போறார். போறவர் கையில அந்த கார்டு சிக்கிடுது. எடுத்து தலைவர் பாக்கெட் வச்சுட்டு அன்பழகன் செய்தி காது போல காது போல இப்ப நேரம் வந்து அதே பதினோரு மணிக்கு பூந்தமல்லி சாலை வந்து நிற்கிறாரு. இவரு அண்ணா தொடர் பேக்க வச்சு நிற்கிறாரு. அண்ணா என்ன இங்க வந்துருக்கீங்க? இல்ல அன்பழகன் வர சொன்னா வரல, நான் எல்லாத்தையும் அவங்க வண்டியில் இருக்கிறாரு. நேர வண்டி போறது மோசடி மாற வீட்டுக்கு. அன்னைக்கு கட்சி முடிஞ்சது. அக்கா வச்சு பேக்கரி வாங்கின கதையா கட்சியை வளர்த்துட்டாங்க. இதுதான் நடந்தது. இது நான் சொல்லல, அன்பழகத்தை நண்பர்கள் வேதனைப்பட்டு போகிறார். இதான்.
பாத்தீங்களா? அக்கால வச்சு பேட்டரி பேக்கரி வாங்கின அந்த மேட்டரை கட்சி மேடையில பேசின அந்த புண்ணியமா இவர் தான். வழக்கறிஞர் வண்டுமுருகன், பெயிண்டர் ராஜீவ்காந்தி தான் இந்த மேட்டரை பேசியிருக்காப்புல. அதுல ஒரு பாதியத்தான் போட்டிருக்கோம், மீதி பாதி நீங்க தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ஒரு வேளை இந்த ஏஐ டெக்னாலஜிய அண்ணனுடைய தூண்டுதல் பேர்ல யாராவது பண்ணிருக்கலாம். அண்ணன் மீன்ஸ் வந்து ராஜீவ்காந்தியோட தூண்டுதல் பேர்ல யாராவது பண்ணிருக்கலாம். ஒருவேளை ராஜீவ்காந்தியே பண்ணிருக்கலாம். நம்மளும் கொளுத்தி போடுவோங்க. சரி ரைட்டு, பாவம் பெயிண்டர் ராஜீவ்காந்தி ஒரு கான்ட்ராக்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி டெக்னாலஜியை பயன்படுத்தி வாய்ஸ் எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ காலங்கள் வந்து ரொம்ப வேகமா டெக்னாலஜி நம்ம கொடுத்துட்டே இருக்குது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த செல்போன்ல இப்ப நம்ம பேசுற மாதிரி யூடியூப், சோசியல் மீடியாஸ்லாம் நிறைய இருந்துச்சுன்னா ஈழத்துல நடந்த அந்த கொலைகள், படுகொலைகளை வந்து தடுத்து நிறுத்திருக்க முடியும். சர்வதேச சமூகங்களுக்கு அவருடைய பார்வைகளுக்கு போய் இந்த வீடியோஸாவோ ஏதோ ஒரு மூலமா போய் சேர்ந்திருக்கும். ஆனா அது இல்லை, ஒரு கெடு வாய்ப்பா அப்படி இல்லாம போச்சு. இன்டர்நெட் வந்து அவ்வளவு ஸ்பீடு இல்லை. அந்த சமயத்துல இன்டர்நெட் எல்லார் கைக்கும் அக்சஸும் இல்லாம போச்சு. அந்த படுகொலைகள் அங்க நிகழ்ந்து போச்சு. இப்ப இன்டர்நெட் வந்த பிறகு பாருங்க, செய்யாத ஒண்ணு செஞ்சது போலவும் காட்டுறதுக்கான வேலைகளும் பண்ண முடியுது. அப்போ இன்டர்நெட்டோட பாதகங்கள் இருக்கு. ஒரு ஆயுதத்துல அதை பயன்படுத்துறவங்க கையில தான் நல்லது இருக்கு கெட்டது இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்குது. யூடியூப்ல நம்ம வந்து வேண்டா வெறுப்பா பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு, கத்துக்கிறதுக்கான பல விஷயங்கள் இருக்குது. யூடியூப்ல நிறைய பேர் பார்த்து பல பொருட்களை தயாரிக்கிறாங்க, பல கண்டுபிடிப்புகளையும் கொண்டு வர்றாங்க, அவர் லைப்ரரி மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப என்ன மாதிரி வெட்டியா arasiyal பேசுறது சில நண்பர்கள் பாக்குறீங்க. வேண்டத்தகாத விரும்பத்தகாத வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய விஷயங்களும் பல விதங்கள் யூடியூப்ல இருக்குது, அதையும் பாக்குறாங்க. ஸோ எதை வேணாலும் நம்ம இன்டர்நெட் வந்து எடுத்துக்க முடியும். அந்த இன்டர்நெட் மூலமாகத்தான் சில கட்சிகள் வளருது, சில கட்சிகள் ஆட்சி பிடிக்குது, சில கட்சிகள் அழிவு பாதையை நோக்கி போகுது, சில கொள்கைகள் பரப்பப்படுது, சில ரகசிய உடன்பாடுகளும் ரகசிய திட்டங்களும் ரகசியமாவே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இன்டர்நெட்ல பதிஞ்சு வைக்கப்படுது. நாம எதை தேடுறோமோ அது கிடைக்கும். இது ஒரு லைப்ரரி. இந்த லைப்ரரியில அண்ணன் சீமான் அவர்களை பத்தி தவறா சில பேர் சித்தரிக்கணுங்கிறதுக்காக பல பதில்கள் வந்து பல வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ணிருக்காங்க. அத்தனையிலையும் ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணி அசிங்கப்படுத்தி தான் இருக்காங்க. அது எல்லாரும் நீங்க தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி யாரை வேணாலும் எப்ப வேணாலும் அசிங்கப்படுத்த முடியுங்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அதனால இனிமேல் வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய குரல் எப்படி வந்துச்சு, அவரு தான் வந்து அந்த வீடியோல இருக்கிறவரு, அவர் தான் அவர் இந்த சம்பவத்துல பேசியிருப்பாரு, அவர் தான் இந்த ஆடியோல பண்ணியிருப்பாரு அப்படின்றது மாதிரியான குழப்பங்கள் எதிர்காலத்தில் வர வேண்டாம். அண்ணன் சீமான் அவர்களை விட்டுருங்க. இப்ப நான் யாரோ ஒருத்தர், இப்ப நீங்க பேசுன மாதிரி கூட உங்க வீட்டம்மாவுக்கு ஆடியோ ஃபில்டர் பண்ணி ரெடி பண்ணி அனுப்பிடலாம். என்ன நடக்கும் இல்லையா, ரெடி பண்ணிட முடியும். அப்போ குற்றவாளிகளை புதிதா உருவாக்குற விஷயங்களை இந்த இன்டர்நெட் பண்ணிடுது. தவறானவர்களை நல்லவர்களாகவும் நல்லவர்களை தவறானவர்களாகவும் காட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அரசியலில் இது மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த ஏஐ டெக்னாலஜி வருங்கால அரசியல்ல மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு உதாரணத்திற்கு ஒரு தலைவர் சொல்லாத விஷயத்த சொன்னதா மக்களிடத்துல பரப்பினால் என்ன ஆகும்னு வச்சுக்கோங்க, அது தேர்தல் அரசியல்ல இருக்கும்போது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதெல்லாம் தாண்டி அமெரிக்கா மாதிரியான ஆயுதங்களை மட்டுமே நம்பி மூளையை பயன்படுத்தாம ஆயுதத்தை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய முட்டாள் நாடுகளான அமெரிக்காவும் அரபு நாடுகளையும், இந்த ரெண்டு முட்டாப்பை நாடுகள்டையும் இந்த ஏஐ டெக்னாலஜி கடுமையா போய் சேர்ந்துச்சு வச்சுக்கோங்களேன். தினசரி ஏதோ தோசை சுடுற மாதிரி துப்பாக்கி போட்டு சுட்டுட்டு இருப்பாங்க. அது கொஞ்சம் ஆபத்தா முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனுடைய மனக்குமுறல் அது உங்கள்கிட்ட பதிவு பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்ன நடந்திருக்குது அப்படின்னு தெளிவா தெரிஞ்சிடும். திமுகவுடைய IT wing அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு பதிவை பண்ணியிருக்காங்க. ஆனா சீமான் தம்பிகள் இப்படியும் நாங்க ரிப்ளை கொடுக்க முடியும் ஆ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எது எப்படியோ ஏஐ டெக்னாலஜி நல்லதா கெட்டதா அப்படிங்கிற உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. தனிப்பட்ட முறையில அண்ணன் சீமான் அவருடைய arasiyal பயணத்துல அவர் வந்து தவறு பண்ணியிருந்தாலும் பண்ணாமல் இருந்தாலும் என்னுடைய ஆதரவு அவருக்கு மட்டும்தான். ஏன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட பல முறை சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரு புதிய காரணத்தை சொல்றேன். அது என்ன அப்படின்னா, ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போட்டு விடுறேன், நீங்க நம்பித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு நிமிஷம் அண்ணன் வந்து என்கிட்ட பேசினாங்க. என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ரகசியம், சரிதானா? அப்படிங்கிற போது ஒரு கட்சியினுடைய தலைவர், முதல்வர் வேட்பாளர் இருக்கிறவர், அடிமட்ட தொண்டன், கடைநிலையில் இருக்கிற ஒரு சாதாரண அண்ணன் சீமான் அவர்களை எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும், இதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் இருக்கும். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச காரணங்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே நல்ல காரணங்கள் தான். இது இதுல பெஸ்ட் இது அப்படின்னு சொல்ல முடியல. அப்படி இப்படி ஃபில்டர் பண்ணிட்டே வந்தோம்னா எது பெஸ்ட்னு பார்த்தோம்னா, அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு அரசாங்க வேலை அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வரணுங்கிற முயற்சி எடுக்கிறாரு. அது இருக்கப்பட்டவன் வந்து அவன் பிள்ளைகளை வந்து வசதி இருக்கிறவன் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சுக்கிறான், அவன் அரசாங்க வேலை வேணும்னு விரும்பல, அது அவனோட பிரச்சனை. ஆனா வசதி இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்க, ஏழை எளிய மக்கள் அவங்களோட பிள்ளைகளை அரசு பள்ளியில படிக்க வைக்கணும் போது அவர்களுடைய பிள்ளைகளும் தாசில்தார் ஆகணும், போலீஸ் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஏதோ ஒரு பொசிஷனுக்கு வந்தாகணும்னு நினைக்கிற போது அதுக்கு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணணும். ஆனா இங்க நம்ம நாட்டில் என்ன நடந்துருக்குன்னு சொன்னா, கோச்சிங் சென்டர்ஸ் வச்சு என்ன செய்யறாங்கன்னா மாணவர்கள் ஃபில்டர் பண்ணி அதுல வந்து யாரு வந்து அதிகமா மார்க் எடுக்கிறாங்கன்னு பார்த்து அந்த இதை வச்சு எக்ஸாம் எழுதி அதுல பாஸ் பண்ணி வர்றாங்க. அதுலதான் பல பேருக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாலும் நேரடியா அப்படி ப பரீட்சை முடிஞ்ச உடனே அங்க போய் எழுதி அப்படியே யாருமே கவர்மெண்ட் வேலைக்கு வந்ததில்லை. அப்படி வந்திருந்தா அது கோடியில ஒருத்தர், அது வந்து விதிவிலக்கு, விதிவிலக்கு பொது விதி ஆகாது. ஆனா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஆஹ் இந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துறாங்க. கவர்மெண்ட் வேலை குரூப் ஃபோர் இருக்குது, குரூப் ஒன் இருக்குது, எக்ஸாம் இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிங் சென்டர்ஸ் நடத்தி அந்த கோச்சிங் சென்டர்ஸ் கொள்ளை லாபம் அடிக்குது. இந்த கோச்சிங் சென்டர்ல படித்த மாணவர்கள் பரீட்சை எழுதுறாங்க, பிராய்லர் கோழி மாதிரி கிட்டத்தட்டங்க பரீட்சை எழுதி அதுல ஒருத்தர் தான் வந்துட்டு அரசு வேலை கிடைக்குது. ஸோ இது வந்துட்டு இந்த மாற்றம் முதல்ல வரணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசு பள்ளியில படித்தவங்களுக்கு தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை போட்டாலே இந்த கோச்சிங் சென்டர் வியாபாரம்லாம் முதல்ல நின்று போயிடும். ஃபர்ஸ்ட் அதை நிறுத்திடலாம். ரெண்டாவது என்னன்னாக்கா, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல விட்டுட்டு இந்த பிரைவேட் ஸ்கூல்ல வந்து இந்த ஸ்கூல்ல படிச்சா அவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ற அந்த வியாபாரத்தை முதல்ல அடிச்சு உடச்சிடலாம். அடுத்தாகல ஏழை எளிய மக்கள் அரசு வேலைக்கு வர முடியும். ஸோ இந்த விஷயத்துக்காக மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிற முதல் காரணம் அதுதான். பல காரணங்கள் இருக்கு, அடிக்கிட்டே போனா ஒரு வருஷம் பேசலாம். அதனால ஏஐ டெக்னாலஜி என்னத்த கொடுமையான விஷயங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மேல விமர்சனம் வச்சாலும் என்னுடைய ஓட்டும் என் நண்பர்கள் ஓட்டும் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். இதை நான் உறுதியா சொல்றேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.